Akilam News சொந்தங்களுக்கு வணக்கம். ஈரானின் எல்லைக்குள் இஸ்ரேல் ஏவுகணை தாக்குதல் நடத்தியிருப்பதாக இரு அமெரிக்க அதிகாரிகள் பிபிசியின் அமெரிக்க கூட்டு நிறுவனமான சிபிஎஸ் செய்தி தொலைக்காட்சியிடம் தெரிவித்துள்ளனர். இந்த தாக்குதலை தொடர்ந்து ஏராளமான விமானங்களை ரத்து செய்திருப்பதாக ஈரான் அரசு செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இஸ்பஹான் பகுதியில் தாக்குதல் நடந்திருப்பதாக ஈரானிய ஊடகமான ஃபார்ஸ் தெரிவிக்கிறது. இஸ்பஹான் பகுதி ஈரானின் அணுசக்தி தளங்கள் மற்றும் இராணுவ விமான தளம் உள்ளது ஆகியவற்றின் இருப்பிடமாகும். சில நாட்களுக்கு முன்பு இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு பெரும் அழுத்தத்திற்கு ஆளாகியிருந்தார். கடந்த ஏப்ரல் முதலாம் திகதி காசாவில் உள்ள உலக மத்திய சமையலறையில் பணிபுரியும் ஏழு மனிதநேய உதவி பணியாளர்கள் இஸ்ரேலிய இராணுவத்தால் கொல்லப்பட்டனர். இந்நிகழ்வால் இஸ்ரேல் மீது அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் அதிருப்தி அடைந்தார். மேலும் நட்பு நாடாக இருப்பினும் இஸ்ரேலின் நடவடிக்கைகள் அமெரிக்கா ஜனாதிபதி ஜோ பைடனை பொறுமை இழக்க செய்தது. அதே நாளில் சிரியாவில் டமாஸ்கஸ் நகரில் உள்ள ஈரானிய தூதரக வளாகத்தை இஸ்ரேல் தாக்கியது. அந்த தாக்குதலில் ஒரு மூத்த இராணுவ ஜெனரல் மற்றும் ஆறு அதிகாரிகளுக்கு மேல் கொல்லப்பட்டனர். தூதரகங்கள் மீதான தாக்குதலை தடை செய்யும் சட்ட மரபுகள் செயல்பாட்டில் இருப்பினும் அதை மீறி இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியது. ஈரான் விதிகளை மீறி தூதரக கட்டடத்தை இராணுவ புறக்காவல் நிலையமாக மாற்றியதால் தான் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டது என இஸ்ரேல் தரப்பில் ஏற்றுக்கொள்ள முடியாத காரணம் சொல்லப்பட்டது. அந்த தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்க ஈரான் உறுதி பூண்டது. அதற்கு முன்னரும் மூத்த இராணுவ தளபதிகள் மீதான தாக்குதல் நடத்தப்பட்ட போது பதிலடி கொடுக்கப்படும் என்ற வார்த்தைகளில் மட்டுமே ஈரான் தெரிவித்திருந்தது. ஆனால் அவை செயல்படுத்தவில்லை என்பதை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவை தளமாக கொண்ட தொண்டு நிறுவனமான வேர்ல்டு சென்ட்ரல் கிச்சனில் பணிபுரியும் குழுவை இஸ்ரேல் தாக்கியது. மனிதநேய உதவி பணியாளர்கள் கொல்லப்பட்டதைத் தொடர்ந்து ஏற்பட்ட சீற்றத்தால் ஈரானுக்கு வெளியே டமாஸ்கஸ் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் பெரிதாக கண்டுகொள்ளவில்லை. அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் எழுதிய ஆவேசமான அறிக்கை ஒன்றை வெள்ளை மாளிகை வெளியிட்டது. அவர் சீற்றமடைந்தார், மனமுடைந்து விட்டார். இப்படி நடப்பது முதல் முறை அல்ல. உதவி பணியாளர்கள் மற்றும் பாலஸ்தீன குடிமக்களை பாதுகாக்க இஸ்ரேல் போதுமான நடவடிக்கைகளை மேற்கொள்ளவில்லை என அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இஸ்ரேல் பிரதமருடன் ஒரு காட்டமான தொலைபேசி உரையாடலில் பைடன் பெரும் சலுகைகளை கோரினார். வடக்கு காசாவில் உணவின்றி பட்டினியால் இறக்கும் குழந்தைகள் வசிக்கும் பகுதியிலிருந்து ஒரு மணி நேரத்துக்கும் குறைவான தூரத்தில் இஸ்ரேல் அதிகமான எல்லை கடப்புகளை திறக்க வேண்டும் என்றார். அஸ்டோத்தில் உள்ள கொள்கலன் துறைமுகத்தையும் திறக்க வேண்டும் என்று கூறினார். இந்த சூழல் மாறும் என பிரதமர் நெத்தன்யாகு பைடனுக்கு உறுதியளித்தார். அது வெறும் சமாளிப்பு மட்டுமே. வெள்ளை மாளிகையின் சீற்றத்தை எதிர்கொள்ளும் அதே வேளையில் நெத்தன்யாகு மற்றொரு புறம் இஸ்ரேல் நாடாளுமன்றத்தில் தன்னை ஆதரித்து தனது கூட்டணியை அதிகாரத்தில் வைத்திருக்கும் தீவிர தேசியவாதிகளின் அழுத்தத்திற்கு ஆளாகியுள்ளார். காசாவில் மனிதாபிமான உதவிகள் கிடைப்பதை மட்டும் அவர்கள் எதிர்பார்க்கவில்லை. காசாவில் இந்த போர் யூதர்களை இந்த போர் யூதர்களை மீண்டும் குடியமர்த்துவதற்கான விலை மதிப்பற்ற வாய்ப்பை இஸ்ரேலுக்கு வழங்கியிருப்பதாக அவர்கள் திடமாக நம்புகிறார்கள். கடந்த இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டில் இஸ்ரேலில் இருந்து ஒரு தலைபட்சமாக அங்குள்ள யூதர்களின் குடியிருப்புகள் அரசால் காலி செய்யப்பட்டு இடித்து தள்ளப்பட்டது குறிப்பிடத்தக்கது. கடந்த வார இறுதியில அமெரிக்கா இஸ்ரேல் மீதான அழுத்தத்தை அதிகரித்தது. வியாழன் அன்று அமெரிக்காவின் உயர்மட்ட மனித உரிமை அதிகாரியான சமந்தா பவர் காசாவின் சில பகுதிகளை பஞ்சம் பாதித்துள்ளது என்பதை உண்மையை தெரிவித்துள்ளார். காசாவை ஆறு மாதமாக இஸ்ரேல் முற்றுகையிட்டு வைத்திருந்தது. அப்பகுதியில் உலகிலேயே மிக மோசமான உணவு நெருக்கடி சூழலை உருவாக்கியது என்பது இஸ்ரேலின் ஆதரவு நாடுகளுக்கும் எதிரி நாடுகளுக்கும் தெளிவாகவே தெரிந்திருக்கும். மற்றொரு புறம் ஆயுதங்கள் வழங்கும் அமெரிக்கா அதை பயன்படுத்த இஸ்ரேலுக்கு நிபந்தனைகளை விதிக்கும் என்ற யூகமும் இருந்தது. கடந்த சனிக்கிழமை காலை இஸ்ரேல் மீது ஈரான் தாக்குதல் நடத்துவதற்கு சில மணி நேரத்துக்கு முன்பு தி நியூயார்க் டைம்ஸ் ஊடகம் பெரும் சீற்றத்தை எதிரொலித்து ஒரு தலையங்கம் வெளியிட்டது. தி நியூயார்க் டைம்ஸ் ஊடகம் பெரும் சீற்றத்தை எதிரொலித்து ஒரு தலையங்கம் வெளியிட்டது. குறிப்பாக அமெரிக்கா காங்கிரஸில் உள்ள ஜனநாயக கட்சியில் முக்கிய பிரமுகர்கள் மத்தியில் இந்த சீற்றம் காணப்பட்டது. இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை வழங்குவதில் இடைநிறுத்தம் செய்ய கோரியும் பெஞ்சமின் நெதன்யாகுவை தாக்கியும் அத்தலையங்கம் அமைந்தது என்ற தலைப்பின் கீழ் அப்பத்திரிகையின் ஆசிரியர் குழு அமெரிக்காவுடனான நம்பிக்கையின் பிணைப்பை உடைத்ததாக நெதன்யாகுவையும் அவரது அரசின் கீழ் செயல்படுபவர்களையும் கடுமையாக சாடியுள்ளது. இஸ்ரேலுக்கு அமெரிக்கா ஆதரவளிப்பதும் நாட்டை தற்காத்துக் கொள்ள நினைப்பதும் சரிதான். ஆனால் அதற்காக ஜனாதிபதி பைடன் நெதன்யாகு இரட்டை முகத்துடன் மேற்கொள்ளும் தந்திரமான அரசியல் விளையாட்டுகளை அனுமதிக்க வேண்டும் என்பது அர்த்தமில்லை என்று அதில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதன்பின் ஈரான் இஸ்ரேல் மீது முதல் நேரடி தாக்குதலை நடத்தியது. இது பிரதமர் நெதன்யாகுவுக்கு ஒரு வாய்ப்பை வழங்கியது. ஆனால் தற்போது அதற்கு பதிலடி கொடுக்க வேண்டும் என்று அமெரிக்கா கூறியதை மீறி ஏவுகணை தாக்குதல் நடத்தியுள்ளது இஸ்ரேல். இராணுவ ஒத்துழைப்பின் குறிப்பிடத்தக்க ஒருங்கிணைப்பு செயல்பாடாக அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலின் பிற மேற்கத்திய நட்பு நாடுகள் ஈரானால் ஏவப்பட்ட முன்னூறுக்கும் மேற்பட்ட ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகளை சுட்டு வீழ்த்துவதற்கு இஸ்ரேலுக்கு உதவின. காசாவில் நடக்கும் இஸ்ரேலின் தாக்குதல்களை கடுமையாக விமர்சித்தவர் ஜோர்டான் நாட்டின் மன்னர் அப்துல்லா. ஆனால் இஸ்ரேலுக்கு ஆபத்து வந்தபோது ஜோர்டானின் விமானப்படை பாதுகாப்பு நடவடிக்கைகளில் இணைந்தது. இஸ்ரேலை நோக்கி வந்த ஏவுகணைகளை வீழ்த்தியது. இஸ்ரேலுக்கு வழங்கப்படும் இராணுவ உதவிக்கு நிபந்தனைகள் விதிக்கும் சூழல் மாறி ஒற்றுமையின் உறுதியான வெளிப்பாடு அப்போது பிரதிபலித்தது. இது பிரதமர் நெதன்யாகுக்கு ஒரு புதிய அரசியல் வாய்ப்பை வழங்கியுள்ளது. குறைந்தபட்சம் ஓரிரு நாட்களுக்கு தலைப்புச் செய்திகளில் காசாவின் பெயர் அடிபடாது. அதே நேரம் பிரதமர் நெதன்யாகு மீதான அழுத்தம் அதிகரித்துவிட்டது. இஸ்ரேலின் அடுத்த நகர்வுகள் அந்த அழுத்தத்தை இரட்டிப்பாக்கும். அடுத்து என்ன நடக்க வேண்டும் என்பதை அதிபர் பைடன் மிக தெளிவாக கூறியிருக்கிறார். ஈரானின் தாக்குதலை முறியடித்த வெற்றியை மட்டும் இஸ்ரேல் எடுத்துக்கொள்ள வேண்டும், ஆனால் திருப்பி அடிக்கக்கூடாது என்றார். இந்த நிலையில் தான் ஈரான் எல்லைக்குள் இஸ்ரேல் ஏவுகணை தாக்குதல் நடத்தியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
இஸ்ரேலுக்கும் அமெரிக்கா வழங்கும் ஆதரவு என்பது இரும்பு கவசம் போன்றது என்பதை பைடன் மீண்டும் நினைவுபடுத்தினார். கடந்த அக்டோபர் ஏழாம் தேதி அன்று நடத்தப்பட்ட கமாஸ் தாக்குதலுக்கு பிறகு அவரது நிலையான கொள்கை வெளியிடப்பட்டது. காசாவின் பேரழிவை கொடிய விளைவுகளையும் ஏற்படுத்தி பயன்படுத்தப்பட்ட ஆயுதங்களை இஸ்ரேலுக்கு அமெரிக்கா தான் வழங்கியது என்ற போதிலும் அதிபர் பைடனும் அவரது நிர்வாகமும் மத்திய கிழக்கில் நடக்கும் போரை நிறுத்த கடுமையாக உழைத்துள்ளனர். அக்டோபரிலிருந்து ஆயுதங்கள் மற்றும் பிற நாடுகள் வழங்கிய ஆதரவையும் இஸ்ரேல் ஏற்றுக்கொண்டது. ஜோ பைடனின் எச்சரிக்கைகளையும் கோபத்தையும் புறக்கணித்து அவரின் அவநம்பிக்கைக்கு ஆளானது. ஈரானுக்கு எதிராக செயல்பட இஸ்ரேலுக்கு முன்னெப்போதும் இல்லாத இராணுவ ஒத்துழைப்பை சில ஆதரவு நாடுகள் வழங்கின. இதன் மூலம் இஸ்ரேல் மீண்டும் ஒருமுறை ஜோ பைடனின் பதிலடி கொடுக்க வேண்டும் என்ற அறிவுரையை புறக்கணித்தது. ஜோ பைடனை போலவே பிரிட்டன் பிரதமர் ரிஷி சுனக் மற்றும் பிரான்ஸ் ஜனாதிபதி இம்மானுவேல் மேக்ரோன் ஆகியோர் ஈரான் தாக்குதலுக்கு எதிராக போர் விமானங்களை அனுப்பினர். இருவரும் ஈரானை கண்டித்தனர். மேலும் இஸ்ரேலிடம் பதில் தாக்குதல் செய்ய வேண்டும் என்பதை வலியுறுத்தினர். அவர்கள் இஸ்ரேலில் நீண்ட கால நம்பிக்கைகள் மற்றும் செயல்பாடுகளுக்கு எதிராக யோசிக்க தொடங்கிவிட்டனர். இஸ்ரேல் மீது நடத்தப்படும் தாக்குதல்களை சீற்றத்துடன் பதிலடி கொடுக்க வேண்டும் என்ற இஸ்ரேல் ஆழமாக நம்புகிறது. மேலும் ஈரான் இஸ்ரேலில் மிகவும் ஆபத்தான எதிரி என்றும் யூத அரசை அழிப்பதில் ஈரான் குறியாக உள்ளது என்றும் பெஞ்சமின் நெதன்யாகு நம்புகிறார். அவரது ஆட்சியில் பலமுறை இந்த நம்பிக்கை வெளிப்படுத்தப்பட்டது. அதன் விளைவாக இஸ்ரேல் மக்கள் பலர் இதே கருத்தை முன்வைக்கின்றனர். கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்பதில் ஈரானில் நடந்த இஸ்லாமிய புரட்சிக்கு பின்னர் இஸ்ரேலுடன் பல வருட பகை நீடித்தது. அதற்கு பிறகு இப்போது ஈரான் முதன்முறையாக இஸ்ரேல் மீது நேரடி தாக்குதல் தொடுத்துள்ளது. நீண்ட காலமாக நடந்து கொண்டிருக்கும் மறைமுக போர் தற்போது வெளிச்சத்திற்கு வந்திருக்கிறது. தற்போதைய தாக்குதலை தொடங்குவதற்கு முன்னதாகவே பதில் தாக்குதல் நடத்தப்படுமா என்பது கேள்வி அல்ல, எப்போது எப்படி நடத்தப்படும் என்பதுதான் கேள்வி என்று இஸ்ரேல் கூறியுள்ளது. தீவிரமான போர்ச்சூழல் உருவாகாமல் எப்படி பதில் தாக்குதல் நடத்துவது என்று இஸ்ரேலின் போர்க்குழு அமைச்சரவை விவாதித்து வந்தது. ஈரான் தீவிரமான போர்ச்சூழலை விரும்பவில்லை என்றும் சொன்னாலும் அதற்கேற்ப பதிலளிக்கும் எந்த ஒரு அனுமானமும் இன்றி நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். இரு தரப்பினரும் ஏற்கனவே மற்றவரின் நோக்கங்களை தவறாக மதிப்பிட்டுள்ளனர் என்பதை நிதர்சனம். பெஞ்சமின் நெதன்யாகுவும் அவரது அரசாங்கமும் மீண்டும் ஒருமுறை இஸ்ரேலுக்கு ஆதரவாக நின்ற நாடுகளின் விருப்பங்களை புறக்கணிப்பதில் குறியாக உள்ளனர். இஸ்ரேலின் தீவிர தேசியவாத கூட்டாளிகள் ஈரான் மீது கொடூர தாக்குதல் நடத்த கோரினர். அவர்களில் ஒரு தரப்பினர் இஸ்ரேல் வெறியுடன் செயல்பட வேண்டும் என்றனர். இவை அனைத்துக்கும் மத்தியில் காசாவில் மனித உரிமை மீறல் மற்றும் பேரழிவு தொடர்கிறது. காசா மீண்டும் சர்வதேச கவனம் பெறும். இஸ்ரேலின் இராணுவம் காசாவில் இன்னமும் பொதுமக்களை கொன்று வருகிறது. மற்றொரு புறம் மேற்கு கரையில் பலஸ்தீனர்களுக்கு யூத குடியேற்றவாசிகளுக்கும் இடையே மீண்டும் வன்முறை வெடித்துள்ளது. ஹெஸ்பொல்லாவுடன் இஸ்ரேலுக்கு மீண்டும் எல்லை போர் தீவிரமடையலாம். இஸ்ரேல் தாக்குதல் நடத்தினால் இன்னும் கடுமையாக பதிலடி கொடுக்கப்படும் என ஈரான் உறுதியளித்துள்ளது. அதன் ஆயுத படைகளின் தலைமை அதிகாரியான ஹொசைன் பாகோரி இஸ்ரேல் மீதான தாக்குதல் கட்டுப்பாடுகளுடன் நடத்தப்பட்டது. ஆனால் இஸ்ரேல் பதிலடி கொடுத்தால் மிகப்பெரிய பதிலடியை திருப்பிக் கொடுப்போம் என கூறியிருக்கிறார்.
இஸ்ரேல் ஈரான் மீது தாக்குதல் நடத்தினால் உதவ மாட்டோம் என அமெரிக்கா உறுதிபட தெரிவித்துள்ளது. ஆனால் இஸ்ரேலின் பாதுகாப்பிற்கான இரும்பு கவசமாக செயல்பட ஜோ பைடன் அரசு இஸ்ரேலிய தாக்குதலுக்கு ஈரான் பதிலடி கொடுத்தால் ஆதரவாக நிற்காது என்பதை நம்புவது கடினம். இந்த சூழ்நிலை மத்திய கிழக்கு பகுதியில் தீவிரமான போர் சூழலையும் சர்வதேச நெருக்கடியையும் ஏற்படுத்தும்.